வணக்கம். கிப்ட் நிப்டி ட்ரெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். என்எஸ்சி க்ளோசிங்க்கு பின்னாடி எடுக்கப்பட்டது. வீடியோ வந்து மாலை நாலு மணி பதிமூணு நிமிட நிமிடத்துக்கு எடுக்கப்பட்டது. ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. க்ளோசிங் வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி, இப்போ கரெக்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது புள்ளி ஐம்பது. இது வந்து நேற்று கேண்டில் வச்சு என்ன ட்ரெண்டுன்னு பார்த்தோம்னா two way trend, down ட்ரெண்டும் possible, அப் ட்ரெண்டும் பாசிபிள். சரி, இன்னைக்கு கேண்டிலில் இந்த ட்ரெண்டு ஏதாவது மாறுதல் இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதே two way trend, down ட்ரெண்டும் possible, அப் ட்ரெண்டும் possible as per my formula, as per current market price. சரி, இப்போ என்னென்னா ஒரு ஏமாற்றம் இதில் ஒன்று என்னென்னா, நேற்று ஹையை இங்கே உடைச்ச கிராஸ் படிச்சு கிராஸ் பண்ணி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது வரை போயிருக்கணும். ஆனால் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஒன்றை தொட்டுட்டு டிக்ளைன் ஆயிடுச்சு. ஏன் ஃபால் ஆச்சுன்னு தெரியல. இது ஒரு காளைகளுக்கு ஒரு சின்ன ஏமாற்றமான செய்தி இது. சரி, இப்போ என்ன நிலைகள்னு பார்த்துருவோம். இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றம்பது ட்ரெண்டு சீட்டர். இதுக்கு மேலே வர்த்தகம் ஆச்சுன்னா அப் ட்ரெண்டு, அப் டார்கெட்டு இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தேழு. இதற்கு இந்த இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றம்பதுக்கு கீழே வர்த்தகம் ஆச்சுன்னா டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் வந்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு. சரி, இப்போ மேல்நிலையும் பார்த்துட்டோம், கீழ்நிலையும் பார்த்துட்டோம். இதற்கும் மேலே போனால் என்ன செய்வது? இதுக்கு மேலே போனால் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தேழு கடந்தால் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது, அதற்கு மேலே இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தேழு. சரி, இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலை உடைத்தால் என்ன செய்வது? இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு, அதற்கு பிறகு இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்போது. மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். இதுதான் இப்போதைய நிலைகள். இதற்கு தகுந்தப்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.